ஒரு ஒரு கல்யாணத்துக்கும் வீட்டுக்கு செலவு பண்ணோம்.
இதான் உங்க பாரம்பரியமான வீடா சார்?
ஆமாம்மா, எங்களோட பழைய வீடு இதுதான். ஆமாம், இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தாவுடைய அப்பா கட்டின வீடு.
ம். உங்களுடைய கொள்ளு தாத்தா.
கொள்ளு தாத்தா, நான் பார்த்ததில்ல அவரை. அவர் கட்டின வீடு எவ்வளோ தூரம்னு.
இங்கேருந்து நமக்கு ரோடு வரைக்கும் தெரிஞ்சிடும்.
ஆமாம், இவ்வளோ நான் எத்தனை படிக்கட்டு நடக்கணும், எங்கள் அம்மா தான் கஷ்டப்படும் கிடந்து.
ஏசி, டிவி,
ஆமாம் ஆமாம்.
கிராமத்தில் ஒரு சொகுசு வாழ்க்கையா?
ஏங்க சொகுசு, இதெல்லாம் ஒரு சொகுசாங்க. இந்த தமிழ் பேச தெரிஞ்சது, தமிழ் படிக்க தெரிஞ்சதே பெருமை. ஏன்னா எல்லாரும் தமிழ் தமிழ்னு பேசுகிறானுங்கன்னு நினச்சிக்காதீங்க. பூமி சுத்துதுன்னு சொல்ல தெரிஞ்சிருக்கல வள்ளுவன். அது இவ்வளோ பெரிய அறிவியல்.
எவ்வளோ பெரிய அறிவியல் உண்மை அது.
அது அதில் இன்னொரு குறள் ஒன்று சொல்லியிருக்கேன், இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியர் அதல் வேறுங்கிறான். ரெண்டு ஒரு நேச்சர் இருக்கு. பாம்பு நிறையா இருக்குங்க.
நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்களா அப்போ?
ஆமாம் ஆமாம், நிறையா இருக்குது. நாங்கள் அடிக்கிறதில்ல, தொல்லை பண்ண மாட்டோம். எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது பாம்பு அடிக்கிறதெல்லாம். அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், நம்மளும் அதில் வாழ்ந்துக்க வேண்டியதான். அது அப்புறம் எங்கே போவோம்? அது நம்ம நம்ம துரத்துனோம்னா அது எங்கே தம்பி போவோம்?
நாங்கள் நாகை மாவட்டத்து பக்கத்தில் இருக்கீங்கன்றதுனால உங்களுக்கு இந்த புயலினுடைய தாக்கம் எப்பவுமே அதிகமாகவே இருக்குமா இங்கே?
ஐயோ, வருஷம் வருஷம் மிக்சரில் போட்டு அரைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து அரைச்சி அரைச்சிட்டு போயிடும். இந்த நாவமரம் இருக்குல்ல, இதெல்லாம் அசால்ட்டாக நான் மேலே ஏறி போயிருக்கேன்.
ம் ம் ம்
இதில் ஏறி அதில் ஏறி அங்கே ஒரு கிளை போகும் பெருசாக, அது உடஞ்சி போச்சு போயிடல. சர்வசாதாரணமாக மேலே ஏறி போக முடியும்.
வழக்கறிஞர் tamilventhan சார், என்ன நீங்கள் சென்னையில் வந்து வெள்ளை சட்டை கருப்பு பேண்டோட வந்து பக்கா ப்ரொஃபஷனலாக இருப்பீங்க.
வணக்கம், சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா?
இங்கே வந்து ஆளையே அடையாளமே பார்க்க முடியல. இது என்ன காஸ்டியூமு, இது என்ன இடம் முதல்ல சொல்லுங்க.
இது இது டிராக்டர்லாம் போடுற செட்டு, டிராக்டர் கார் போடுற செட்டு.
ஆ
ஒரு மரம்லாம் இந்த கஜா புயலில் விழுந்து போச்சு, நிறைய மரம் விழுந்து போச்சு.
ஆ
அதெல்லாம் கொஞ்சம் அறுத்தது போக அப்படியே இருக்குது. ஆமாம், ஊரில் என்ன இப்படி தான், கிராமத்தில் கையிலேயே சட்டை சட்டை போட்டிருப்பேன், டிஷர்ட்டு போட்டிருக்கேன். சும்மா இருக்கிறது தானே, நம்ம ஊர் தானே, நம்ம எல்லாம் பார்த்து வளர்ந்த பசங்க.
ம்
நம்ம என்ன இங்கே வேற்றுமையாக இருக்கிறது என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
இல்லை என்ன சொல்கிறீங்க?
ஊருக்கு வந்தால் இயல்பாக தான் இருக்கிறது. ஆன் கேமராலும் சரி, ஆஃப் கேமராலையும் சரி.
ரொம்ப இயல்பு, சும்மா சந்தோஷமாக இருக்கிறது தானே. வெளில போகலாம், ட்ரெஸ் கிஸ் பண்ணிட்டு போகலாம். நம்ம இங்கே தானே இருக்கோம், அதில் என்ன இருக்கு?
இப்போ நம்ம இருக்கிற இடம் உங்கள் இடமா சார்?
ஆமாங்க,
ம்.
இதில் இருக்குது.
டிராக்டர்லாம் நிற்கிறத பார்த்தா விவசாயம் பண்ணுவீங்க போலயே.
ஆ, விவசாயம் இருக்குல்ல, நமக்கு இருக்குல்ல, விவசாயம் இருக்குல்ல, இடம் பண்ணுறது இருக்குது, விவசாயம் தான். ஏங்க நம்ம எல்லாருமே வேளாண் குடிகள் தானே, விவசாயங்க தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ எது சென்னைக்கு போனால் வர வழியில் வக்கீல் தொழில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம்
அதை விட நான் தான் உங்கள்கிட்ட எப்போயே சொல்லியிருக்கேன்ல, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாடு, ஒரு குதிரை, ரெண்டு மாடு, வண்டி மாடு, வண்டி டிராக்டரில் வண்டி வண்டி மாடு, ஒரு கூண்டு வண்டி, ஒரு ஜீப்பு, ஒரு பெட்ரோல் புல்லட்டு, இது போதும் என்னோடய லைஃப் டைம், இது போதுமானது அப்படின்னு மனநிலை இருக்குது. எல்லாம் சொந்தக்காரவங்க தான். இங்கே ஊரில் என்ன இருக்குது, எல்லாருமே பெரியப்பா, பங்காளி, மாமா, மச்சான் எல்லாம் ஒரு ஊருக்காரன் நாங்கள் தானே.
சார், அதே மாதிரி அது என்ன அந்த டிராக்டர் பின்னாடியே வந்து சுழன்றும் ஏற்பினது உலகம்னு போட்டிருக்கீங்களே, அதனுடைய பின்னணி?
வள்ளுவன் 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 வள்ளுவன், அதாவது பூமி சுத்துது விவசாயத்தினால அப்படிங்கிறத வள்ளுவன் சொல்லியிருக்கான். அதில் ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, பூமி சுத்துதுங்கிற சயின்ஸ் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு வள்ளுவனுக்கு. அது விவசாயத்தினால தான் சுத்துதுங்கிற பெரிய மாறல் புரிதல் அவர்கிட்ட இருந்திருக்கு வள்ளுவன்ட்ட. மிகவும் நேசிக்கிற ஒரு மகா பெரும் மனிதர் வள்ளுவன், திருவள்ளுவன். ஆக்சுவலாக நமக்கு இந்த தமிழ் பேச தெரிஞ்சது, தமிழ் படிக்க தெரிஞ்சதே பெருமை. ஏன்னா எல்லாரும் தமிழ் தமிழ்னு பேசுகிறானுங்கன்னு நினச்சிக்காதீங்க. அது ரொம்ப சுவையானது, பேசுவதற்கு இனிமையான ஒரு விஷயம். பூமி சுத்துதுன்னு சொல்ல தெரிஞ்சிருக்கல வள்ளுவன், அது இவ்வளோ பெரிய அறிவியல்.
எவ்வளோ பெரிய அறிவியல் உண்மை அது.
அது அதில் இன்னொரு குறள் ஒன்று சொல்லியிருக்கேன், இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியர் அதல் வேறுங்கிறான். ரெண்டு நேச்சர் இருக்குது. இப்போ மணி என்ன ஆகுது இங்கே? மணி வந்து பத்து மணி ஆகுது. இப்போ லண்டனில் மணி என்ன? வேறு டைமு நான்கரை ஐந்து இருக்கும்.
காலைல நான்கரை ஐந்தரை இருக்கும்.
அப்போ ரெண்டு நேச்சர் இருக்குது. அது மாதிரி இது பகல் நைட்டு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம், இடத்துக்கு தகுந்த மாதிரி. அதுமாதிரி பணமும் அறிவும் ஒன்றும் சேராதுங்கிறான் வள்ளுவன். ஏன்னா அவனே சொல்கிறான் நல்லவன்லாம் இங்கே ரொம்ப கஷ்டப்படுறான்டா அப்படின்னு சொல்லி. மரம் இங்கே பாருங்க, இதெல்லாம் என்னோடய எக்ஸசைஸ் மெட்டீரியல் இந்த வாங்கிட்டு வந்தேன் மெட்ராஸில்.
கரலாக்கட்டையா?
ஆமாம் ஆமாம், என்னது தான் நான் ஓனாக பயன்படுத்துறதே உள்ளது. எங்கே வர்றதே இல்லையே, ஊர் பக்கம் வந்தால் ஏதாவது எடுத்து பண்ணலாம். தண்டால் எடுக்கிறது, வெயிட் லிஃப்ட்டு. இது பேர் பத்தாயம். இது பார்த்துருக்கீங்களா? அது
இல்லையே, இது பார்த்தது இல்லையே.
இது பேர் பத்தாயம், நெல் கொட்டி வைக்கிறது.
ஆமா, பழைய பாடல்கள் எல்லாம் கேட்டிருக்கோம்.
ஆமாம், அதில் என்ன பெரிய பியூட்டின்னா, அம்மாடி மணலாச்சு, மேலால் நெல் கொட்டிடுறது, கீழால் அந்த விக்கெட் டோர் ரெண்டு இருக்கு பாருங்க கீழ் பக்கம், அந்த தம்பிள்ஸுக்கு மேலால் கிடக்குல கீழ் விக்கெட் டோரு, அது வழியாக நெல் அதை தூக்குனீங்கன்னா நெல் கொட்டும்.
ம். ஆமா. ஆமா. ஓ!
உள்ளே ஒரு ஆள் இறங்கி உதச்சி விடுவாங்க நெல்லை.
Okay, okay.
அது வந்து ரொம்ப சேமிப்பு வச்சுக்கலாம், எலியெல்லாம் கடிக்காது, ஹைட்டில் இருக்குல்ல.
ம், ம்.
இதெல்லாம் ரொம்ப அழிஞ்சு போச்சு இந்த பத்தாயிரம்லாம். இது ஒரு பார்வைக்கு யூஸ் பண்ணுறது கம்மி தான், இல்லை ஏன்னா மெயின்டைன் பண்ண முடியாது.
நிச்சயமா.
இது வந்து உரைன்னு சொல்லுவாங்க, ஒன்று ஒன்று ஒரு உரை, நம்பர் படி அடுக்கணும், தூக்கி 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 வைக்கணும்.
ம்.
வச்சது டாப்பு ஹைட்டாக இருந்துச்சு எங்களுதில், இப்போ அதை சின்னதாக ஆக்கிட்டோம். வாங்க வாங்க, இதெல்லாம் தெரியும். இது வாங்கணும் கரண்ட்டு, சர்வீஸ் கரண்ட்டு வாங்கி, ஏன்னா ரோட்டை கிராஸ் பண்ணி கரண்ட் எடுக்கக்கூடாது, அது தவறு இல்லை, அது சட்டத்துக்கு புறம்பானது.
ம். ம். சட்டத்துக்கு புறம்பானதா?
அதனால் கரண்ட்டெல்லாம் வாங்கணும். வாதா மரம் இது வந்து எல்லாம் கஜா புயலில் விழுந்து எல்லாம் பெரிய லாஸுங்க கஜா புயலில்.
ம், ம்.
அந்த மரங்கள் பூரா விழுந்து போச்சு. அப்படி நல்லா இருக்கும், சோலையாக இருக்கும், எல்லாம் விழுந்து போச்சு. இது இந்த மாங் மாங்கன்று நிறையா போட்டிருக்காப்புலப்பா தெக்க வயலில். போகலாம், அப்புறமா போகலாம்.
ம், ம்.
அந்த வயலுக்கு டிராக்டரில் வச்சு தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த டேங்க் உள்ளது. இதுதான் குப்பை எடுத்துகிற வண்டி.
பப்பாளி மரம் இருக்குது, சுண்டைக்காய் செடி இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, நாவ மரம் இருக்குது. இதே கிடந்தான் சாவடி. இதில் நெல் போட்டிருந்தோம், இப்போ இதாக இருக்குது.
நெல் அறுத்துட்டீங்களா?
அறுத்தாச்சு, அறுத்துட்டு உளுந்து பயிர் தெளிச்சிருக்கு. ஒன்றும் பெருசாக ஒன்றும் விவசாயம்லாம் ஒன்றும் பெரிய பார்க்க முடியல தம்பி. ஆளுது எல்லாம் சம்பளம் அதிகமாகிடுச்சு, அதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. அதெல்லாம் அப்படியே சிரமமாக தான் இருக்குது. எதிர்காலத்தில் சந்ததியெல்லாம் அதெல்லாம் பார்க்காதுன்னு வச்சுக்கங்களேன். அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷனு. என்ன சொல்கிறீங்க?
ம் சார், இது என்ன இதில் புரட்சி வாசகம்லாம் எழுதியிருக்கு போல, கலகமின்றி உலகம் இல்லைன்னு போட்டிருக்காங்க.
ஒரு பேனர், ஆ பிரபாகரன் ஃபோட்டோ இருக்குது பாருங்க. கலகமின்றி உலகம் மேதகை பிரபாகரன் சொன்னது ஐயா, தமிழை தமிழ் தேசிய தலைவர் சொன்ன வார்த்தை அது. கலகம் இல்லாமல் இங்கே எதுவுமே உலகம் அமையாது.
நீங்கள் அவரை நீங்கள் வந்து பிரபாகரனை ஏற்றுக்கொள்றீங்களா?
தமிழனா பிறந்த எல்லாரும் ஏற்றுக்க வேண்டியதானே, அதில் என்ன மாற்றுக்கிறது என்ன இருக்குது? நமக்கு வேறு யார் இருக்கா அடையாளம் சொல்லுங்கள்? சினிமா நடிகரா? வேறு எவன் இருக்கா இங்கே சொல்கிறதுக்கு? அவரை மீறி அங்கே இருக்கு பாம்பு புத்து, பார்த்து வாங்க. பாம்பு நிறையா இருக்குது.
என்ன சார் பயம் காட்டுறீங்க?
ஆமாம், பாம்பு நிறையா இருக்குங்க.
நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்களா அப்போ?
ஆமாம் ஆமாம், நிறையா இருக்குது. நாங்கள் அடிக்கிறதில்ல, தொல்லை பண்ண மாட்டோம். எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது பாம்பு அடிக்கிறதெல்லாம். அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், நம்மளும் அதில் வாழ்ந்துக்க வேண்டியதான். அது அப்புறம் எங்கே போவோம்? அது நம்ம நம்ம துரத்துனோம்னா அது எங்கே தம்பி போவோம்?
அதோட இருப்பிடத்தெல்லாம் நம்மளும் இருக்கிறோம்.
ஆமாம், அதுவும் இருக்கணும்ல இங்கே, அதுவும் முக்கியம். எலி பிடிக்கும், அது எலி அதிகமாயிட்டா விவசாயம் எல்லாம் பாதிக்கும், அதுவும் இருக்கணும்ல. ஆமாம், இந்த இதுதான் கொடுக்காப்புளி, இந்த மரத்து பேர். அதான் அழிஞ்சு போச்சு, அபூர்வமான மரம் அது, கொடுக்காப்புளி மரம்.
நல்லா இனிப்பாக இருக்கும் அந்த காய்கறி.
ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும் அது. அங்கிட்டு வாங்க, அதில் ஒரு சின்ன அந்த அரிப்பு பூச்சி ஒன்று இருக்கும் அந்த மரத்தில், அடியில் இருக்குது பாருங்க, அது உடம்பு அரிக்கும்.
ம்
இதுதான் பூவரசு. இந்த மரம்லாம் தெரியுமா? இதெல்லாம் அழிஞ்சிட்டு. பூவரசு மரம். பூவரசு வந்து என்னங்க, புங்க மரம் வேலைக்கு ஆகாதுல்ல, அது விறகு தான்.
புங்கை மரம் வேற, பூவரசு மரம் வேற, ரெண்டும் ஒன்று தானா சார்? புங்கை மரம் வேற, பூவரசு மரம் வேற. ம்
இது பயங்கரமாக ரோஸ் விட்டு மாதிரி இருக்கும் இந்த மரம்.
ஆமாம், இதில் கூட பீப்பிலாம் செஞ்சு ஊதுவாங்களே அந்த இலையில.
ஆமாம் ப்ரோ, அந்த பிபி இந்த இருக்க, அது ஒரு அரிப்பு பூச்சி இருக்கும் அதில், அந்த நஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. அது இல்லைன்னா பயமாக இருக்குது கை வைக்கிறதுக்கு.
ஆமாம், முடி முடியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். இதான் இது பேர் தூதுவளை, கேள்விப்பட்டிருக்கீங்களா? முள் முள்ளாக இருக்கும். ஒரு பாட்டு கூட இருக்கு ஐயா, தூதுவளையில் அரைச்சேன்னு.
இறச்சி,
ம், தொண்டையில் தான் பூசுனேன்னு. ஆ, இது மாட்டு கொட்டகை.
அதாவது தமிழ் வழக்கறிஞர் tamilventhan அவருடைய மட்டுக்குட்டகையா.
ஆமாம், இல்லை எங்கள் அப்பா தானே பார்க்குறாரு, நம்ம என்ன பார்க்குறோம்?
ம்
என் தாத்தா இருந்த வீடு. அதான் இப்போ இந்த ரோடு ஹைட்டாக போட்டாங்க தம்பி, அதனால் எல்லாமே தரைக்கு கீழே போயிட்டு ரெடி பண்ண முடியல. மண் செவுரு அது ரெடி பண்ண.
ரோடை வந்து ஹைட்டாக போடக்கூடாதுன்னு ஒரு ஜியோவே பாஸ் பண்ணாங்களே சார்.
ஐயையோ, நீங்கள் வேறு எல்லாத்தையும் பண்ணிட்டு போட்டாங்க, ரோடை போட்டு எல்லாம் இதெல்லாம் மண் அடித்து தூத்துருக்கு. இதெல்லாம் ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணி மண் அடித்து இந்த இடத்தெல்லாம் நிமித்திருக்கு.
மாடுகள் எதுவும் காணோம் சார் இங்கே.
மாடு இருக்குது, ஒரு அஞ்சாறு மாடு இருக்குது. டூல்ஸு, இந்த வாகனம் சீர் பண்ணுறது, போகிறது வர்றது உள்ள டூலு. கவனை, மாடு வைக்கல போட்டு துவைச்சிடாம இருக்கிறதுக்கு.
ம்
ப்ளஸ்ஸு அதில் டாய்லெட்லாம் போயிட்டுனா வைக்கல் வீணாயிடல மாட்டுக்கு, அதனால் அந்த ஸ்டெப் இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி வேப்பம்பூ அழகாக பூத்துருக்கு, பெரிய மெடிசன் அது. வைக்க போகிற அப்படி வயல்லேருந்து கொண்டு வந்து அதை உடச்சி போடுறதுக்கு கூட ஆள் கிடைக்க மாட்டுது. இது அப்படியே ரோல் பண்ண ரோல் பண்ண அப்படியே ரோல் பண்ணிகிட்டே இருக்குல்ல, அது அப்படியே இருக்கும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே பாம்பெல்லாம் உயிரோடு இருந்திருக்கும். அதில் படுத்துக்கிட்டு டிராக்டர் போட்டு ரோல் பண்ணுறதுல பாம்பும் சேர்த்து ரோல் ஆகிடும். மாட்டுக்கு வந்து அசைவம் சாப்பிடாது மாடு, என்ன சொல்கிறீங்க? தவக்கலை பாம்பு இது மாதிரி எல்லாம் மாட்டி உடச்சி போடணும், உடச்சி போரா போடணும். இப்படி வைக்கக்கூடாது, வைக்கல. உடச்சி போட லேபரு பட்டு தட்டுப்பாடாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான் அதெல்லாம். இது ஒரு பம்பு செட்டு. இங்கே பாருங்கள், இவ்வளோ உயரத்தில் இருந்துச்சு, கிட்டத்தட்ட இத்தனை அடி இப்போ ஹைட்டு தூக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. வந்து பாருங்கள், கேமரா விட்றாதீங்க உள்ள. இது கிணறு
சார், இப்போ இந்த இடத்துல இப்போ இப்போ மாட்டுக்கொட்டைக்கு பின்னாடி இருக்கிறதும் ஒரு தோட்டம் மாதிரியான ஒரு செட்டப்பில் இருக்குது. இப்போ முதல்ல பார்த்தது டிராக்டர், அங்கேயுமே வந்து தோட்டம் மாதிரி வச்சுருந்தீங்க.
தோட்டம் தான் ஃபுல்லாக. வாங்க பெரிய தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன்.
ம். இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு ஏரிக்கிற மாதிரி குளம் இருக்குது சார். இது என்னது?
இது இங்கே பழைய குளங்க. இது ஆக்சுவலாக பெரிய குளம்னு இதுக்கு பேர்.
ஆ, ஆனால் சின்ன குளமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
சின்ன குளமாக ஆகிட்டு இந்த பக்கம் மரம் இறங்கிட்டு ஃபுல்லாகவே இறங்கிட்டு ஆழமானது, பாம்பு இருக்கும்.
ஆ ஆ. ஓ,
இந்த ஓடுது பாருங்க, சொல்லி வாய முடியல. நான் உள்ள ஓடி இதோ போயிட்டு பாருங்க, உள்ளே ஓடிட்டு பாம்பு இருக்கும் அதில்.
கொஞ்சம் ஆபத்தான பகுதி தான் போல.
ஆமாம் ஆமாம், இந்த இருக்கு பாருங்க பாம்பு புத்து.
ம்.
ஆக்சுவலாக இது கரையான் புத்து தான் இது. என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், கரையானால் கைவிடப்பட்ட பின்னாடி
ஆ, பாம்பு பாம்பு வீடு இருந்துக்குது போல இருக்குது. கரையான் எக்கச்சக்கமாக இருக்குது கரையான்.
அதுதான் மாடுகளா?
ஆமாம், நெல்லிக்காய் வேணுமா?
இதான் நாட்டு நெல்லிக்காய்.
ஆமாம், இந்தாங்க இந்தாங்க, ஏகப்பட்டது இருக்குது, தாங்க.
இல்லை, காட்டு நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் சார்.
ம், வச்சுங்க. நிறைய கீழே கொட்டி கிடக்கு, எதுவுமே எடுக்கிறதில்ல, அப்படியே விடுறதோட சரிதான்.
இந்த நெல்லிக்காய் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நகரங்களில் பார்க்கும்போது இதோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது சார், இது ரொம்ப சின்னதாக இருக்குது. என்ன வித்தியாசம்?
அது ஹைப்ரிடு, அது ஹைப்ரிடு, இது ஒரிஜினல்.
ம் ம்
ஃபுல்லாகவே நெல்லி மரம் இருக்கு. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே நெல்லி. ம், இங்கே ஒரு ஆரஞ்சு மரம் இருந்தது, ரொம்ப அற்புதமாக.
ம்.
கஜா புயலோட போயிட்டு.
நாங்கள் நாகை மாவட்டத்து பக்கத்தில் இருக்கீங்கன்றதுனால உங்களுக்கு இந்த புயலினுடைய தாக்கம் எப்பவுமே அதிகமாகவே இருக்குமா? இங்கே
ஐயோ, வருஷம் வருஷம் மிக்சரில் போட்டு அரைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து அரைச்சி அரைச்சிட்டு போயிடும்.
இங்கேருந்து கடல் எவ்வளோ தூரம், எவ்வளோ தொலைவில் சார் இருக்குது?
கடல் போனால் வேதாரண்யம், கோடியக்கரா, தெற்க போனால் ஆலம்,
ம் ம்.
செண்பகம். செண்பகம் இருக்கு பாருங்க, அந்த பறவை, அந்த பறவை அது மாதிரி செண்பகம்.
அப்படியே பிடிக்க கிட்ட போகிற மாதிரி போயிட்டே இருக்கும். அது நிற்க பிடிக்க முடியாது, அதை ஓடிட்டே இருக்கும். ஆனால்
இது வயலா சார் இது?
அது வயலில் இதோட முடிஞ்சிருது.
ம்.
தென்னை மரங்கள். இந்த மரத்து பேர் மருத மரம், கேள்விப்பட்டீங்களா?
இல்லைங்களே.
மருத மரம் நிறைய மருத்துவ குணம் வாய்ந்ததா இருக்கு பாருங்க. மருத மரம்
இந்த மரத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன சார்? இது என்ன?
இதோட பட்டையெல்லாம் கேன்சருக்கெல்லாம் வைத்தியம் பண்ணுறது எடுத்துகிட்டு போவாங்க வந்து.
ம் ம்.
ஆக்சுவலாக அதை செதுக்கி எடுப்பாங்க. கருவேப்பிலை மரம் கிடக்கு பாருங்க, எவ்வளோ கிடக்கு பாருங்க கருவேப்பிலை. ஏன் இங்கே நிறையா டே செடி இருக்குது, டிஸ்டர்பன்ஸ் இல்லை கிடையாது. இங்கே பறவையாகவே வாழ்ந்து பறவையாகவே போயிடும்.
ம்.
நம்ம எதையும் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இயற்கை ஆர்வலர்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதை விட்டாலே இயற்கை இயற்கையை பார்த்துக்கும். தொல்லை பண்ணாமல் இருக்கணும். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
இன்னும் ரெண்டு பெரிய புளிய மரம் இருந்துச்சு இந்த இடத்துல, நான் அதை விழுந்து போயிட்டேன்.
புளிய மரமே புயல்ல விழுற அளவுக்கு.
ஆமாம், பெருசுங்க. இந்த நாவ மரம் இருக்குல்ல, இதெல்லாம் அசால்ட்டாக நான் மேலே ஏறி போயிருக்கேன்.
ம். ம் ம்.
அதில் ஏறி அதில் ஏறி அங்கே ஒரு கிளை போகும் பெருசாக, அது உடஞ்சி போச்சு போயிடல. சர்வசாதாரணமாக மேலே ஏறி போக முடியும். பட் இப்போ என்னால் அதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். அதான வாய்ப்புகள் கம்மி. இதுதான் நம்ம வீட்டு மாடுகள். ம் ஏண்டா அது நாட்டு மாடு, பியூர் நாட்டு மாடு அது.
ம்.
ம்
நாட்டு மாடுகள்லேருந்து பெரிய அளவு நமக்கு வந்து பாலே கிடைக்காதுன்னு சொல்கிறாங்களா சார்? அப்புறம் அதை வளர்க்க நமக்கு என்ன பயன் இருக்கு?
பால் வராது அதில்.
ம்.
அரை லிட்டர் ஒரு லிட்டர் தான் கறக்கும் அது.
ம்.
பட் ரொம்ப வீரமாக இருக்கும். அங்கே பாருங்க, பசுமாடு அது நிற்கிறதே ஒரு காளையோட இது இருக்கும் பாருங்க, கர்ஜனை இருக்கும். அட்டாக் பண்ணுறோம் நம்மளை, டப்புன்னு அது நம்மளை அட்டாக் பண்ணும் அது. இதெல்லாம் ஜெர்சி மாடெல்லாம் பால் கொடுத்துட்டு அப்படியே மிஷின் மாதிரி நிற்கும் அது. பட் இது ரொம்ப சென்சிட்டிவ். அதெல்லாம் தொடுறோம்ல, இதெல்லாம் தொட்டோம்னா சிலுக்கும். கயிறு வேறு லென்த்தாக போட்டிருக்காங்க. ஆ பாருங்க, அது வந்து கோவப்படும் அது. அதோட குணாதிசயம். இங்கே ஒரு கிணறு பம்பு செட்டு.
தண்ணி வந்து ஃபுல்லாகவே இருக்குது சார்.
ம், நீர் வளமிக்க இடம் தான்.
நீர் வளமிக்க இடமா?
பட் யாருமே கிணத்து தண்ணியெல்லாம் குடிக்காமல்
ம்.
கடையில் வாங்கி குடிக்கிற நிலைக்கு போயிட்டு இப்போ உப்பு ஏறிட்டு ஊருக்குள்ளே தண்ணியில். ஆனால் வளமான இடம் தான். எல்லாம் மெயின்டைன் ஃபார் my father. இந்த ஒரு பம்பு செட் இருக்குது, இதில் மோட்டர் போட்டு குளிக்கலாம் அதில்.
நிச்சயமா சார். உங்களுடைய தோட்டம் துறவுகளை உலாவி வந்து சுற்றி காட்டியமைக்கு நன்றிகள்.
இது ஒரு பாட்டு தான் தம்பி. எங்கள் அப்பா வளர்ப்ப போகிறதெல்லாம்.
ம். ம்.
ஆக்சுவலாக இது இது இந்த இடம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு.
ம்.
திண்ணைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டு பக்கமும் நடுவில் பள்ளம், ரெண்டு பக்கமும் இருக்கும்
ஆமாம், வழிப்போக்கர்கள் கூட தங்கிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே.
அந்த திண்ணை. அதெல்லாம் இல்லை இப்போ. இதெல்லாம் கொஞ்சம் மாடர்ன் ஆக்கியாச்சு வீட்டை.
ஆ.
இது வருஷம் கல்யாணம், ஒரு ஒரு கல்யாணத்துக்கும் வீட்டுக்கு செலவு பண்ணோம்.
இதான் உங்கள் பாரம்பரியமான வீடா சார்?
ஆமாம்மா, எங்களோட பழைய வீடு இதுதான். ஆமாம், இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தாவுடைய அப்பா கட்டின வீடு.
ம். உங்களுடைய கொள்ளு தாத்தா,
கொள்ளு தாத்தா, நான் பார்த்ததில்ல அவரை. அவர் கட்டின வீடு வாழமுத்து.
அவரோட பேர் என்ன சார்?
ஓகேவா?
சென்சர் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாம். ஆக்சுவலாக இதெல்லாம் பூசாமல் இருந்துச்சு. இது வந்து சிமெண்ட் எல்லாம் பூசலை.
ம். ம்.
இந்த டோ இந்த கதவு கிடையாது இதில்.
ம்.
இது நாங்கள் தனியாக வச்சுருந்தோம். இதில் எங்கள் பாட்டி வீரமாச்சின்னு சொல்லிட்டு எங்கள் செ சின்ன தாத்தாவுடைய மனைவி இருந்தாங்க. அதில் எங்கள் ஆத்தா அதில் இருந்தாங்க.
இதான் இதான் கிச்சனா?
இதெல்லாம் பூனை, நம்ம வீட்டு பூனை. நான் பூனை போது பாருங்க, ரொம்ப இப்போ டொமஸ்டிக்காக இருக்கும் அது.
ஃப்ரெண்ட்லியான கேட்
ஆமாம் ஆமாம்.
சார். பாத்திரங்கள் ஒரு மூலையில் இருக்குது, அடுப்பு ஒரு மூலையில் இருக்குது. சிட்டியில் வந்து எல்லாமே வந்து கை கட்டுறது பக்கத்தில் வச்சுருப்பாங்க. இந்த கதவுல வந்து குனிஞ்சு தான் வரணும் போல இருக்கு. என்ன சார் இல்லைன்னா
ஆமாம், குடிஞ்சு வாங்க, குடிஞ்சு வாங்க. இங்கே பாருங்க, இதுலேருந்து அங்கே பாருங்க, அந்த கடைசி பாருங்க வீட்டை எவ்வளோ தூரம்னு.
இங்கேருந்து நமக்கு ரோடு வரைக்கும் தெரிஞ்சிடும்.
ஆமாம், இவ்வளோ நான் எத்தனை படிக்கட்டு நடக்கணும். எங்கள் அம்மா தான் கஷ்டப்படும் கிடந்து. இந்த இது நார்த்த மரம், அதில் ஒரு நார்த்த மரம் இருக்குது பாருங்க. அது கூட இந்த பாட்டி நார்த்த மரம் வித்துச்சுல்ல, அதான் வாங்கலை.
ம்.
இந்த இது இந்த பலா மரம் நான் வச்சதுங்க. இந்த பலா மரம் நான் வச்சது. ஆக்சுவலாக பலா மரம் வந்து சின்ன வயசு பிள்ளைங்க வைக்கக்கூடாதும்பாங்க. வயசில் மூத்தவங்க வயசானவங்க தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஐதீகம் என்னன்னு தெரியல, காய்ச்சிருக்கு. ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதான் அதில் வரக்கூடிய முதல் காயா?
ஏதோ இது நிறைய பிஞ்சு பிஞ்சாக வச்சு வெம்பி வெம்பி விழுந்துட்டு எங்களுக்கு தெரியல பலா எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறது தெரியல.
ம்.
பட் இப்போது காய்ச்சிருக்கு, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
மரம் காய்ச்சிருக்கு. இங்கே ஒரு டாய்லெட் பாத்ரூம், இங்கே ஒரு ஓட்டாங்க. வாழை பாருங்க, ஒரு வாழை மரம் எவ்வளோ ஹெல்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம். ஒரு ச தரையே போட்டு செஞ்சுட்டு பாருங்க.
ம்.
ஆனால் முறிச்சா முறிகிற அளவுக்கு தான் பலம் இருக்கும் இதில்.
ம்.
ஆனால் அதோட வேர் அதான் வாழையடி வாழைன்னு சொன்னாங்கல்ல, நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கும் அது வாழணுங்கிறது விட்டு. ஆமாம்
இதான் வீட்டினுடைய பின்புறம்.
ஆமாம், இதுதான் நம்ம தோட்டம் நின்னோம்ல, அதோடைய தொடர்ச்சி.
ஆ.
பின்பக்கம் வந்து வாங்க போவோம். ம் எடுத்துக்கோங்க.
சார், பாரம்பரிய வீட்டில் ஏசிலாம் மாட்டிருக்கீங்க.
இல்லை இல்லை, இதுக்கு இது பிறகு கட்டினது இது.
ம்.
இது பிறகு எப்படின்னா அந்த கஜா புயல் வந்து ரொம்ப பெரிய இழப்பு கொடுத்துருச்சு, பெரிய அச்சத்தை கொடுத்துருச்சு அது.
ம்.
அதனால் இது பிற்பாடு கட்டினது.
ஏசி, டிவி,
ஆமாம் ஆமாம்.
கிராமத்தில் ஒரு சொகுசு வாழ்க்கையா?
ஏங்க சொகுசு, இதெல்லாம் ஒரு சொகுசாங்க. ஏங்க நீங்கள் ஆக்சுவலாக ஏசி இல்லாமல் இருக்க முடியலைங்கிறது தான் உண்மை போல இருக்கு.
ம். வேர்க்குது.
இருக்குது, இங்கே இருக்க முடியல, காத்தோட்டம் இல்லை. இது வெண்டிலேட்டர் கிடையாது இந்த வீட்டுக்கு.
ம்.
ஃபுல்லாக ஏசி போட்டு தான் ஆகணுங்கிற சூழ்நிலை இந்த வீட்டுக்குள்ளே. இது முத முதல்ல நான் சென்னை போய் வாங்கின டிவி இது, எல்ஜி. இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்குது அந்த டிவி.
ம்.
அதுக்கு மாதிரி இந்த மாதிரி எல்இடி எத்தனையோ வாங்கி வச்சு மண்டையை போட்டுருது.
ம்.
இதை சர்வீஸே பண்ண முடிய மாட்டேங்குது இந்த டிவிகளை.
ம்.